தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. முதல் தொகுதி, பாகம் 2. தேவவாக்கு. அத்தியாயம் 46. விலங்கின் பாய்ச்சலை பின்னுக்கு தள்ளும் ஆற்றல் கொண்டது வேள்பாரியின் பாய்ச்சல். ஆனால் இன்று அதையும் விஞ்சும் வேகத்தை காடு பார்த்து கொண்டிருந்தது. பாரி வேட்டை தொடங்கியது. நாணேற்ற துடித்து கொண்டிருந்த விரல்களை கட்டுப்படுத்த போராடினான் பாரி. கட்டுப்பாடுகளை எல்லா நேரங்களிலும் மனம் சிறப்பாக கையாள்வதில்லை. இரத்தக்கரை படிந்த கணத்தில் அதன் முடிவு எப்படி இருக்கும் என்பது ஊகத்துக்கு அப்பாற்பட்டது. அவன் நினைத்ததை விட விரைவாக இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டான். சிறு குன்றின் மறுபக்கத்தில் எதிரிகளின் வருகைக்காக காத்திருந்தான். வீரர்கள் இருவரும் ஆயத்த நிலையில் நின்றனர். அளவனும் கீதானியும் அம்பின் முனையில் நஞ்சு முள்ளை சொருகி கொடுத்துவிட்டு மறு அம்பினை கொடுக்க தயாராக காத்திருந்தனர். காஞ்சிரை மரத்தின் பின்னணியில் அவர்களின் உருவம் கண்ணில் படும் பொழுதுக்காக காத்திருந்தனர் அனைவரும். ஓசை எழுப்பியவனின் தொண்டை குழியில் ஈட்டியை செருகியவுடன் அவன் ஓடைக்குள் சரிந்து விழுந்தான். அவன் விழுந்து மடிந்ததை பார்த்த பிறகுதான் காலம்பன் அந்த இடம் விட்டு புறப்பட்டான். ஓட்டத்தை நிறுத்தி ஓசை கேட்டு திரும்பியதும் அவனை தேடி தாக்கவும் அவன் இறந்துவிட்டானா என்பதை உறுதிப்படுத்தவும் காலம்பன் செலவழித்த நேரம்தான் பாரி முன்வந்து சேர கூடுதல் வாய்ப்பை உருவாக்கியது. முன்னோக்கிச் சென்று மிக பொருத்தமான இடத்தை தேர்வு செய்து காத்திருந்தான் பாரி. ஓசை கொடுப்பவனை கொன்ற பிறகுதான் காலம்பனின் மனதில் குழப்பங்கள் தோன்றத் தொடங்கின. காரமலையின் மேல் விளிம்பிலிருந்து அவ்வப்போது ஓசை கேட்டது. காலை நேரத்து உயிரினங்களின் ஓசை என்றே கவனம் கொள்ளாமல் விட்டுவிட்டோம். அவை அனைத்தும் மனிதர்கள் எழுப்பிய ஓசை என்றால் அவர்கள் யாருக்காக எழுப்பினார்கள்? இந்த ஓசை கேட்டு வரப்போகிறவர்கள் யார்? அல்லது ஆயத்த நிலையில் நிற்கப் போகிறவர்கள் யார்? நம் மீது தாக்குதல் தொடுக்க எந்த இடத்தை அவர்கள் தேர்வு செய்துள்ளனர் என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருந்த போது பாரி தேர்வு செய்த இடத்தில் மிகச் சரியாக வந்து கொண்டிருந்தான் காலம்பன். வில்லில் இழுபடும் நாண் விடுபடும் கணத்துக்காக காத்திருந்தது. வீரர்கள் இருவரும் பாரியின் தொடக்கத்தை எதிர்பார்த்திருந்தனர். வலது கையின் பிடரி நரம்பு முறுக்கேறிய போது விரல்களின் வலு இன்னும் கூடியது. ஆனாலும் முதன்மையாக ஓடிக்கொண்டிருக்கும் காலம்பனை நோக்கி பாரி அம்பினை எய்தவில்லை. அடுத்தடுத்து 3 முறை அம்பை எய்துவதற்கு ஏற்றாற்போல் எதிரிகளின் கூட்டம் தடுப்பேதும் இல்லாமல் முழுமையாக முன்னால் வரும் வரை காத்திருந்தான் பாரி. தனது தாக்குதல் இலக்குகள் எதிரி வந்த பிறகும் தாக்காமல் காத்திருக்க பயிற்சி கொடுப்பதில்லை.
அங்கு கை கொடுப்பதெல்லாம் முழுமையும் அழிக்க வேண்டும் என்ற வெறி மட்டும்தான். அடங்காத வெறியோடு பொறுமையை கைகொள்வது மட்டுமே மனம் பக்குவப்பட்டதன் உச்ச அடையாளம். அம்பின் முனை கண்ணிமை பொழுதுகூட முன்பாய்ந்தோ பின்தங்கியோ சென்றுவிடக்கூடாது என்பதில் மிக கவனம் கொண்டிருந்தான் பாரி. குன்றின் மேடான பகுதியிலிருந்து சிறு ஓசை கேட்டு காலம்பன் திரும்பிய கணத்தில் அம்புகள் காற்றை கிழித்து கொண்டு வந்தன. தற்காத்து கொள்ள மரங்களோ பெரும் பாறையோ அற்று வெறும் கொடிகள் மட்டுமே படர்ந்து கிடக்கும் இடத்தில் பாய்ந்து வந்த அம்பில் ஒன்று கூட இலக்கு தப்பவில்லை. இரண்டாவது அம்பை தொடுக்க எடுத்துக்கொண்ட நேரம் மட்டுமே எதிரிகளுக்கு கிடைத்த சிறு வாய்ப்பாக அமைந்தது. எதிர்பாராத தாக்குதலை எதிர்கொள்ள சில கணங்கள் தேவைப்பட்டன. கூட்டத்தின் தலைவன் யார் என்பது தெரியாவிட்டாலும் முன்னால் வருகிறவர்கள் சட்டென மறைந்து கொள்ள மரமோ பாறைகளோ இல்லை. ஆனால் பின்னால் வருகிறவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது என முடிவு செய்த பாரி தாக்குதலின் முதல் இலக்காக கடைசியாக வந்து கொண்டிருப்பவர்களை குறிவைத்தான். தன்னுடைய தோள்பட்டையில் வந்து செருகிய அம்பை உருவி எடுத்தான் ஒருவன். சிறு விரல் நுனி அளவே அது உள்ளே போயிருந்தது. அம்பை தொலைவில் வீசியபடி சொன்னான், இது தைத்து நாம் வீழ்வோம் என நினைத்து போரிடுபவர்களை என்ன சொல்வது? அவர்கள் நம்மை கண்டுணர்ந்து நெருங்கிவிட்டார்கள். நாம் இந்த இடத்தை விட்டு விரைவாக அகழ்வோம் என்று கத்தியபடி காலம்பன் ஓட்டத்தின் வேகத்தை கூட்டினான். மரமோ பெரும் பாறையோ அற்ற இந்த பகுதி அம்பு எய்தி தாக்குவதற்கு ஏற்றது. இதை விரைவில் கடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த போது கால்களின் விசை இரட்டிப்பானது. ஓடிக்கொண்டே அடுத்து என்ன செய்ய வேண்டியது என சிந்தித்த போதுதான் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தான் காலம்பன். என்னவென்று கணிப்பதற்குள் புரிந்துவிட்டது தனக்கு பின்னால் விரைந்து வரும் கால்களின் ஓசை அறுபட்டு விட்டதென்று. என்ன ஆனதென திரும்பி புதர் விலக்கி அந்த இடம் வந்தபோது அம்பு தைத்த அறுவர் மண்ணில் சாய்ந்து கிடந்தனர். மற்றவர்கள் மறைப்புகளில் அண்டியபடி சாய்ந்து கிடந்த ஒருவனின் முதுகில் இருந்த கூடையை எடுக்க முயன்றனர். அம்பு எய்துகிறவர்கள் உயரமான மிக பொருத்தமான இடத்திலிருந்து எய்துவதால் தப்பிப்பது கடினமாக இருந்தது. கூடையை கழற்ற முற்பட்ட போது இன்னொருவனின் கழுத்தில் செருகியது அம்பு. அவன் மயங்கிச் சரிய அதிக நேரம் ஆகவில்லை. நிலைமையின் விபரீதத்தை காலம்பன் உணரத் தொடங்கினான். அவை வெறும் அம்புகள் அல்ல, நஞ்சு தடவிய அம்புகள் கூட. உடலை செயலிழக்கச் செய்ய பொழுதாகும். அதனினும் கொடுமாயுதம் கொண்டு தாக்குதல் நடக்கிறது. புரிந்து கொண்ட கணம், விழுந்து கிடப்பவனிடம் இருக்கும் கூடையை எடுக்க முயலாதீர்கள், விரைந்து இந்த இடம் விட்டு வெளியேறுங்கள் என்று கத்தினான். அவனது குரலின் அதிர்வு அடங்கும் முன் அனைவரும் பாய்ந்து வெளியேறினர். ஆனால் நீண்ட தொலைவுக்கு மறைப்புகள் ஏதுமின்றி இடுப்பளவு இருக்கும் செடிகொடிகளுக்குள் தான் ஓட வேண்டியிருந்தது. அம்புகள் கணக்கின்றி சீறிக் கொண்டிருந்தன. பாரி முழு வேட்டையையும் முடிக்க முயன்று கொண்டிருந்தான். முன்னால் சென்று கொண்டிருந்த காலம்பனின் பாய்ச்சல் மின்னல் வேகம் கொண்டது. கணிக்க முடியாத வேகத்தில் அவர்களின் கால்கள் பாய்ந்து கொண்டிருந்தன.
தங்களின் போக்கை சட்டென மாற்றி இடப்புற சரிவில் இறங்கலாம் என காலம்பன் முடிவு செய்தான். அது தாக்குதல் தொடுப்பவர்களுக்கு குழப்பத்தை உருவாக்கக்கூடியது. தங்களின் வேகத்தை இனி எவனாலும் பின்தொடர்ந்து நெருங்க முடியாது என எண்ணிய கணத்தில் அவன் ஓடும் திசையின் மேட்டுப் பகுதியிலிருந்து மீண்டும் ஒரு சென்னாய் ஊளையிட்டது. விக்கித்து நின்றான் காலம்பன். என்ன நடக்கிறது இங்கு? இன்னொரு ஓசை எழுப்பிக் கொண்டிருக்கிறான். ஓசை எழுப்புவதை எத்தனை பேர் செய்கிறார்கள்? மூன்று மலைகளிலும் நாம் ஆட்களை நிறுத்தியது போல மூன்றாம் மலையெங்கும் அவர்கள் நிறுத்தியுள்ளார்களா என்று நினைத்து கொண்டே பாதையை மாற்றி புதற்காட்டுக்குள் நுழைந்தான். பெருமரங்களும் அடர்ந்த புதர்களும் இனி இல்லை. குறுமரங்களின் காடும் பனைமரக் கூட்டமே விளைந்து கிடக்கின்றன. கண்காணாமல் மறைந்து விரைவதற்கு இனி வாய்ப்பில்லை என்று காலம்பன் கணித்தபோது அவன் போன புதிய திசையின் எதிர்புறத்திலிருந்து கோட்டானின் குரல் கேட்டது. பனங்காட்டிலிருந்து இயல்பாக கேட்கும் ஓசைதான் அது. ஆனால் அது கோட்டானின் ஓசை என்று நம்ப காலம்பன் ஆயத்தமாக இல்லை. எந்த திசையும் அவர்கள் சூழ்ந்து விட்டார்கள் என்ற முடிவுக்கு போனான். சற்றே வேகம் குறைத்தபோது உடன் வந்து நிற்பவர்களின் எண்ணிக்கை பேரதிர்ச்சியை கொடுத்தது. அம்புகளுக்கு தப்பி வந்து சேர்ந்தது எண்மர் மட்டுமே. 10 பனை தொலைவை தாண்டும் முன் பேரழிவு நிகழ்ந்துவிட்டது. அப்படியென்றால் பறம்பின் வீரர்கள் எவ்வளவு துல்லியமான ஆயத்தத்தோடு இருந்துள்ளனர். மனம் ஒரு கணம் கலங்கியது, மறுகணம் மீண்டது. இனி சமவெளி அல்லாத பகுதியின் வழியே செல்வோம். இந்த எழுவர் போதும், அவர்களின் தோளிலே இருக்கும் இருகூடை போதும். எண்ணிக்கொண்டே அதற்கு தகுந்த திசை வழியை தேர்வு செய்தான் காலம்பன். சற்றே பின்வாங்கி சிற்றோடையை கடந்து இடப்புற காட்டை ஊடறுத்துச் செல்ல முயன்றான். அவனது வருகைக்காக காத்திருந்தான் பாரி. குறிப்பொலிகள் சரியான அடையாளங்களை பாரிக்கு காட்டிக் கொண்டிருந்தன. மிகவும் கவனமாகத்தான் சிற்றோடையில் காலம்பன் இறங்கினான். அதைவிட கவனமாக பாரி அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அடுத்தடுத்து அவர்கள் உள்ளே இறங்கினர். காத்திருந்த பாரியின் விரல்கள் நாணை விடுத்தபோது அம்புகள் சீறின. ஓசை கேட்டதும் எதிரிகள் சிற்றோடையெங்கும் கிடக்கும் பாறைகளின் மறைவில் பதுங்கினர். இருவர் மீது அம்பு தைத்தது உறுதி என்று வீரர்கள் சொன்னார்கள். ஆனால் எல்லோரும் பாறையின் மறைவில் பதுங்கியதால் தாக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என தெரியவில்லை. சற்றே விலகி அவர்களை எதிர்கொள்ளும் முகமாக கீழ்த்திசைக்கு போக முடிவெடுத்தான் பாரி. புதற்காட்டை கிழித்து கொண்டு ஓடைக்கரையோரம் ஓடின கால்கள். சரிபாதிக்கு மேல் வீழ்த்திவிட்ட மகிழ்வில் வீரர்களின் வேகம் பல மடங்கு அதிகரித்தது. பாரியின் கணிப்பையும் நுட்பத்தையும் வீரத்தையும் ஆவேசத்தையும் அருகிருந்து பார்க்கும் இந்த கணம் மற்ற நால்வருக்கும் இணையற்றதாக இருந்தது. சிற்றோடையின் கீழ் திசைக்கு வந்ததும் பொருத்தமான இடத்தில் நின்று பார்த்தான் பாரி. தாக்கப்பட்ட இடத்தில் சரிந்து கிடந்த இருவரை தவிர வேறு யாரும் இல்லை. அதற்குள் எங்கே போனார்கள் என அவன் தேடிய போது கூவல் குடியினரின் ஓசை ஓடையின் மேல்புறத்திலிருந்து கேட்டது.
காலம்பன் தனது முடிவை மாற்றினான். தேவாங்கு விலங்கை எடுத்துச் செல்வதுதான் தனது நோக்கம். பறம்பின் மக்களை தாக்கி அழிப்பது தனது வேலை இல்லை என்று சொல்லி வந்த அவன் இப்போது வேறு சிந்தனைக்கு போனான். தங்களை நோக்கி தாக்குதல் தொடுப்பவர்களை அழிக்காமல் தங்களால் தேவாங்கு விலங்கை கொண்டு செல்ல முடியாது என்பது தெரிந்துவிட்டது. எனவே எதிர்த்தாக்குதல் நடத்தும் உத்தியை வகுத்தான். கூடையை சுமந்திருக்கும் இருவரை மலையின் சரி ஒன்றில் பதுங்கியிருக்கச் செய்தான். மீதமுள்ள நால்வரும் தாக்குதலுக்கு ஆயத்தமாகினர். ஓடையின் மறுகரையில் உள்ள புதற்காட்டை கிழித்து தாக்குதல் தொடுப்பவர்களை தேடி அவர்கள் முன்னேறினர். பச்சை மலை தொடரில் ஏறத் தொடங்கி 10 நாட்கள் ஆகிவிட்டன. ஆனால் இந்த 10 நாள்களும் பதுங்கியே செயல்பட்டு கொண்டிருந்த அவர்கள் முதன்முறையாக தாக்குதல் தொடுக்கும் ஆவேசத்தோடு பீரிட்டு ஓடினர். காலம்பன் மரங்களை முறித்து கொண்டு முன்னகர்ந்தான். அவனது கண்ணில் படும் மனிதனை ஒற்றை கையால் ஒடித்தெறியும் வேகம் கொண்டான். சற்றும் எதிர்பாராமல் கூடையோடு மலைச்சரிவில் பதுங்கியிருப்பவர்களின் திசையிலிருந்து கூவலோசை கேட்டது. ஓடிக்கொண்டிருந்த காலம்பன் அதிர்ந்து நின்றான். சிற்றோடையில் இருக்கும்போது தங்களை தாக்கியவர்கள் இந்த மேட்டின் மீது நின்றுதான் அம்பு எய்தார்கள். அவர்களை தேடித்தான் அவன் போய்க் கொண்டிருந்தான். ஆனால் இப்போது தேவாங்கு விலங்குகளோடு இருப்பவர்களை நோக்கி ஆபத்து வரப்போகிறது என தெரிந்ததும் மீண்டும் அவர்களை நோக்கி திரும்பினான். கூவல் கொடியினரின் ஓசை கேட்டதும் சிற்றோடையின் கீழ்ப்புறம் இருந்த பாரி அதை நோக்கி ஓடத் தொடங்கினான். காலம்பன் ஓடையின் வலப்புற புதர்களின் வழியேயும் பாரி ஓடையின் இடப்புற புதர்களின் வழியேயும் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஓசை வந்த திசையை நோக்கி மலைக்கு மேலே இருந்து இணை சொல்ல முடியாத வேகத்துடன் கீழிறங்கிக் கொண்டிருந்தான் நீலன். ஓடையைச் சுற்றியே மீண்டும் மீண்டும் கூவல் குடியின் குரல் கேட்கிறது. அங்கு என்னதான் நடக்கிறது என்பது புரியாது தத்தளித்தான் பழையன். மலையின் சரிபாதிக்கும் கீழ் தந்தரைக்கு மிக அருகில்தான் அந்த இடம் இருக்கிறது. நாம் வீரர்களோடு அந்த இடம் போவோமா என தோன்றியது. ஒருவேளை வேறு வழியில் அவர்கள் கீழிறங்கி தப்பிக்க முற்பட்டால் என்ன செய்வது என்று சிந்தித்து மேலேறி போகும் திட்டத்தை கைவிட்டான். அவர்கள் இறங்க வாய்ப்புள்ள பகுதியை கணித்தபடி ஆயத்த நிலையில் இருந்தான் வேட்டூர் பழையன். இதுவரை இல்லாத சினம் காலம்பனின் மனதில் உருவேறியபடி இருந்தது. இந்த விலங்கை எடுத்துச் செல்லத்தான் எவ்வளவு இழப்புகளை சந்தித்து எவ்வளவு பெரிய முயற்சியை செய்துள்ளோம். அது வெற்றிகரமாக முடியப்போகும் இறுதி கட்டத்தில் முற்றிலும் எதிர்பாராத தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ஆனாலும் எந்த காரணம் கொண்டும் இந்த முயற்சியில் நாங்கள் தோற்க மாட்டோம். அதையும் மீறி நாங்கள் தோற்க நேர்ந்தால் எங்கள் அத்தனை பேரின் உயிரும் இந்த மலையில் மடிந்தாலும் எம்மில் ஒருவன் அந்த கூடையை சுமந்து பறம்பின் எல்லையை தாண்டி வெளியேறி போவதை தடுக்கும் வலிமை எவனுக்கும் இல்லை. காலம்பனின் நாடி நரம்புகள் எல்லாம் கனன்று கொண்டிருந்தன. எதிர்படும் பாறையை கையால் குத்தி நொறுக்கிவிடும் ஆவேசத்தோடு ஓடிக்கொண்டிருந்தான். சிற்றோடையின் இரு கரைகளிலும் பறவைகள் படபடத்து விலகிய போது இருவரும் உணர்ந்தனர் இணையாக ஓடிவரும் எதிரியை.
தேவாங்கின் கூடை சுமந்து உட்கார்ந்திருப்பவர்களை நோக்கி பாரி விசை கொண்டு ஓடிய போது எதிரிகளின் ஈட்டி பாரியின் பின்னால் வந்து கொண்டிருந்த வீரன் ஒருவனை சாய்த்தது. ஓடையின் நாணல்களுக்கு இடையிலும் அம்புகள் இறங்கிக் கொண்டுதான் இருந்தன. காட்டின் தன்மையும் காற்றின் வேகமும் அறிந்து அம்பு எய்துவதில் பறம்பின் வீரர்களுக்கு இணை சொல்ல முடியாது. ஆனால் இந்த இரண்டு குறிப்புகளையும் அறியாமலேயே எதிரிகள் எறியும் ஈட்டியின் வலிமை மரங்களை துளைத்துச் செல்லக்கூடியதாக இருந்தது. கூடையோடு பதுங்கி இருந்தவனை நோக்கி பாரியின் அம்புகள் பாய்ந்தபோது எதிர் திசையில் ஓடி வந்து கொண்டிருந்த எதிரிகளின் மீது நீலனின் ஈட்டி இறங்கியது. மேலிருந்து வந்த வேகத்தில் இணையற்ற விசையோடு எறியப்பட்ட ஈட்டி எதிரியின் மார்பில் தைத்து அம்பினை போல் நின்றபோது அவர்கள் எறிந்த ஈட்டி பாரியோடு வந்து கொண்டிருந்த இன்னொரு வீரனின் மார்பை துளைத்து வெளியேறியது. சூழலை யாரும் கணிக்க முடியவில்லை. பின்னால் வந்தவர்கள் பதுங்கினார்களா, வீழ்ந்தார்களா, மறைந்தார்களா என காலம்பனால் கணிக்க முடியாததைப் போல பாரியாலும் கணிக்க முடியவில்லை. அளவனும் கீதானியும் ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தொலைவில் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். கூடையோடு பதுங்கிய இருவரின் மீதும் அம்புகள் பாய்ந்ததை காலம்பன் உறுதிப்படுத்திய போது தனக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த இரு வீரர்களும் இல்லை என்பதை பாரி உணர்ந்து கொண்டான். காலம்பன் வெறியின் உச்சத்தில் இருந்தபோது அதனினும் மூர்க்கம் கொண்டிருந்தான் பாரி. அம்புகளற்று நின்றிருந்த பாரியை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தனர் கீதானியும் அளவனும். மேலிருந்து ஈட்டியை பாய்ச்சிய வேகத்தில் நிலை தடுமாறி உருண்டு கொண்டிருந்தான் நீலன். உருளும் திசை பார்த்து பாரியும் காலம்பனும் கவனம் சிதறவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் முதன் முறையாக நேர்கொண்டு பார்த்தனர். தன்னை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கும் கீதானியின் பக்கம் திரும்பாமலே அவன் வரும் வேகத்தை கணித்து அம்பை வாங்க கையை நீட்டினான் பாரி. தனது முழு வேகத்தோடு வந்து கொண்டிருந்த கீதானி அம்பை பாரியிடம் நீட்ட முனைந்தபோது அவனது முதுகை துளைத்து வெளியேறிக் கொண்டிருந்தது காலம்பன் எறிந்த ஈட்டி. ஒரு கணம் அதிர்ந்து நின்றான் பாரி. அம்பை தர முடியாத ஏக்கத்தோடு கீதானி மண்ணில் சரிந்து கொண்டிருந்த போது பின்னால் வந்து கொண்டிருந்த அளவன் தடுமாறி பள்ளத்தில் உருண்டு கொண்டிருந்தான். களத்தில் மிஞ்சி நின்றது காலம்பனும் பாரியும் மட்டுமே. விழுந்த இடத்திலிருந்து தலை நிமிர்ந்து நீலன் பார்த்தபோது அங்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. அவன் வீழ்ந்த பள்ளத்திலிருந்து மேலேறும் முன் பாறைகளும் மரங்களும் ஒன்றுடன் ஒன்று மோதி நொறுங்குவதைப் போல உணர்ந்தான். பாரி இங்கு எப்படி வந்தான்? யார் அந்த எதிரி? என்ன நடக்கிறது? எதுவும் புரிபடவில்லை. பள்ளத்திலிருந்து வேரினை பிடித்து மேலேறி வந்த நீலனின் கண்களில் இருவரும் தென்படவில்லை. இங்கும் அங்குமாக அலைமோதி ஓடையோரத்து பாறையின் பின்புறம் நோக்கி ஓசை கேட்டு போனான்.
நேற்று மயிலாவோடு வந்தபோது மண் பிறண்டு பெரும் பள்ளமாக கிடக்கும் இந்த இடத்தில் காட்டெருமைகள் மோதிய கதையை நீலன் சொன்னான். இப்போது அந்த இடத்தில் காட்டெருமையினும் வலுக்கொண்டு இருவர் மோதிக்கொண்டிருந்தனர். காலம்பனின் தோள்கள் பாறையை சிதைக்க வல்லது. பாரியின் தோள்களோ பாறை கொண்டும் சிதைக்க முடியாதது. இரண்டும் ஒன்றுடன் ஒன்று நேர்கொண்டு மோதிச் சரிந்தன. காட்டெருமைகளின் ஆற்றல் கொம்புகளில் இல்லை, அவற்றிலும் வலிமையான முன்னற்றியின் குமிழில். அதே குமிழ்கள் பிடரியோடு சேர்ந்த முன்மார்பில் இறுகியிருந்தது. மோதும் வேகமும் ஓசையும் காடதிரச் செய்தன. காலம்பன் தனது எதிரியின் உடலை இருகூறாக்க முற்பட்ட போது எதிரியும் அதற்குத்தான் முயல்கிறான் என்பதை உணர்ந்தான். சற்றே உடல் விலக்கி பின்விசை கொடுத்து முட்டி தூக்கினான் காலம்பன். பாரியின் கால்கள் எளிதில் மண்விட்டு அகலவில்லை. நிலத்தில் வேர் ஊன்றுவது போல ஊன்றி நிற்கும் பாரியை அவ்வளவு எளிதில் காலம்பனால் அசைத்து எடுத்துவிட முடியவில்லை. காலம்பனின் தோள்கள் மிகவும் விரிந்தவை, உறுதியிலும் உயரத்திலும் ஒப்பிட முடியாதவை. பாரியை அப்படி சொல்லிவிட முடியாது. ஆனால் தோற்றத்தின் அளவுகள் தீர்மானித்து விடுவதில்லை என்பதை பாரியை சரிக்க முடியாத கணத்தில் காலம்பனும் உணர்ந்தான். இருவரும் சமநிலையில் மற்போர் புரியும் போது இணைதலும் விளக்குதலும் மரபன்று. நீலன் திகைத்து நின்றான். முன்காலால் மண்ணை தொடர்ந்து வாரி எடுத்து பெரும் பள்ளத்தை உருவாக்கி வைத்திருந்தன காட்டெருமைகள். கொம்புகள் முட்டி தூக்கி வீசியதால் சிதறிய மண்கட்டிகள் எங்கும் கிடந்தன. ஆனால் அதனினும் பெரும் பள்ளமும் மண் சிதறலும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. மூர்க்கம் கொண்டு மோதுவதற்கு உருவேறியிருக்கும் வெறியே அடிப்படையாகிறது. இவ்வளவு பெரும் வீரர்களோடு காட்டை கிழித்து உள் நுழைந்து தேவாங்கை கைப்பற்றி வெளியேறப் போகும் கடைசி பொழுதில் மறித்து அழிக்கும் இவனின் உயிரெடுக்காமல் விடேன் என்று மண் பிளப்பதைப் போல் அடித்து நகர்த்தினான் காலம்பன். பறம்பின் குல அடையாளத்தை கைப்பற்றி மூன்று மலை கடந்து உயிர் பல சிதைத்து காரமலையின் கரைதொட நினைக்கும் இவனின் எலும்பு கொண்டு இந்த இடம் அகழ்ந்து கீதானியை அடக்கம் செய்ய குழியமைப்பேன் என்று மனதுக்குள் முழங்கினான் வேள்பாரி. காட்டெருமைகளின் குணங்கள் மாற்ற முடியாதவை. ஒன்றுடன் ஒன்று மோதி எதிரியின் மரணம் பார்த்துதான் களம் விட்டு அகலும். அது எத்தனை பகல் எத்தனை இரவானாலும் பின்வாங்காது. பாத குழம்பிலிருந்து உச்சிக்கொம்பு வரை அடங்கா சினம் தேங்கி நிற்கும். அந்த சினமே கிழிபடும் மேற்தோளினை தனது கொம்பு கொண்டு கூடுதலாக கிழித்து தனக்குத்தானே வெறியேற்றிக் கொள்ளச் செய்யும். இருவரும் அதனையே செய்தனர். சோர்வும் தளர்வும் நெருங்காத வண்ணம் உள்ளுக்குள்ளிருந்து ஆத்திரத்தை ஊதிப்பெருக்கிக் கொண்டனர். எதிரியை சாய்க்கக்கூடிய வேளை நீடிப்பதை ஒருவராலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இரண்டு முறை காலம்பனின் அடித்தொடையின் பின்னரம்பு பாரிக்கு வசைப்பட்டது. அதில் சுழித்து அடித்தால் சரிவான் அவன். ஆனால் மற்போரில் அதை செய்யக்கூடாது என மனதை திசை மாற்றினான் பாரி. காலம்பனின் இடுப்பில் கட்டியிருந்த ஆடையின் தடித்த சரடுக்குள் கழுத்தினில் இறக்கக்கூடிய குத்துக்கோல் இருந்தது. சட்டென அதை எடுத்து எதிரியின் தோளிலே இறக்கும் வாய்ப்பு வந்த கணம் காலம்பன் தன்னையே அவமானமாக கருதினான். எனது வீரத்தை எனது கையால் சிதைக்கும் செயலை விட நான் மரணத்தையே தழுவுவேன் என்று உறுதி கொண்டான். அவனது எண்ணம் அந்த உறுதி ஏற்கும் கணம் பாரியின் எதிர்பாராத தாக்குதலில் தூக்கி அடிக்கப்பட்டான். மண் சிதைந்து எங்கும் தூசி படர்ந்து கொண்டிருந்த போது சரிவிலிருந்து இறங்கி வந்து சேர்ந்தான் தேக்கன். பாரியின் மீது பாறை சரிந்து விழுவதைப் போல இருந்தது அதன் பிறகான காலம்பனின் தாக்குதல். கண்ணின் ஓரத்தில் தேக்கன் வந்தது பாரிக்கு தெரிந்தது. இவ்வளவு வலிமை வாய்ந்த எதிரிகளை தன்னந்தனியாக சந்தித்து இருமுறை மோதி இருவரை வீழ்த்தி தனது உடலெங்கும் பெரும் தாக்குதலை தாங்கி சற்றும் அசராமல் மூன்று மலைகளை கடந்து கடைசி கணம் வரை ஆறாத சினத்தோடு வந்து கொண்டிருக்கும் பறம்பின் ஆசான் கண்ணில் பட்ட கணம் பாரியின் ஆவேசம் சூறை காற்றாய் மேலெழுந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நெருப்பை ஊடறுத்துச் செல்லும் விட்டிலை போல காலம்பனை பிளந்து நுழையும் வேகத்தோடு முன்தலையால் குத்தி நகர்த்தினான் பாரி. இதுவரையிலான தாக்குதலை விட இருமடங்கு வேகத்தோடு தான் தூக்கி வீசப்படுவதை காலம்பன் உணர்ந்தான். தனியொரு வீரன் தன்னை முட்டிச் சாய்க்கும் வீரத்தோடு இருப்பதை முதன்முறையாக உணர்ந்த காலம்பன் அதே முன்தலை முட்டின் வழியே விலா எலும்பை நொறுக்கி அவனது வீரத்துக்கு கைமாறு வழங்க வேண்டும் என்று வெறிகொண்டபடி மண்ணில் விழுந்த வேகத்தில் புரண்டு எழுந்தான். விழுந்து புரண்டதில் அவன் இடுப்பில் முடிச்சிடப்பட்ட ஆடை கிழிபட்டதால் சரட்டுக்குள் குத்துக்கோல் இருப்பது சூரிய ஒளியில் பளிச்சிட்டது. அதை பார்த்த கணத்தில் தேக்கன் கத்தினான், பாரி, மோதுவதற்காக அவன் அருகில் செல்லாதே, குத்துக்கோள் மறைத்துள்ளான் என்று கத்தியபடி தனது இடுப்பில் இருந்த குருவாளை தூக்கி வீசினான். வெறிகொண்ட பாரியின் கண்கள் காலம்பனையே பார்த்து கொண்டிருந்தன. குருவாள் எங்கு விழுந்தது என தெரியாது. விழுந்த கணம் வெகுண்டெழுந்த காலம்பன் பாரியின் மீது பாயப்போகும் கணத்தில் பின்னாலிருந்து கத்திய கிழவனின் குரல் மனதை இடியென தாக்கியது. எழும் புழுதிக்கு நடுவே உறைய வைக்கும் சொல்லாக அது இருந்தது. சற்றே தடுமாறி அவன் சொல்லிய பெயரை இன்னொரு முறை நினைவுபடுத்தி பார்த்தான். அவனது தாக்குதலை எதிர்கொள்ள பாரி நின்றபோது காலம்பனின் வாய் கிழவன் சொன்ன பெயரை உச்சரித்தது. பாரி. நான் பாரி என்னும் மாமனிதனுடனா இவ்வளவு நேரமும் மோதிக்கொண்டிருந்தேன்? மனம் நம்ப மறுத்தது. எதிரியை பாரியாக எண்ணத் தொடங்கிய கணத்திலிருந்து அவனது ஆவேசம் உதிரத் தொடங்கியது. அடிவேர் அறுபட்ட மரம் போல் உணர்ந்தான் காலம்பன். தாக்குதலுக்காக பறவையின் சிறகு போல் விரிந்த அவனது கைகள் அவனை அறியாமலேயே சரிந்து கொண்டிருந்தன.
அவனது செயல்கள் எவையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. பாரியை பற்றி சிறுவயது முதல் கேள்விப்பட்ட கதைகள் காலம்பனின் செயலை தம் வயம் எடுத்துக்கொண்டன. பெருக்கெடுத்த குருதியின் ஆவேசத்தை குலக்கதைகள் கீழிறக்கின. அவனது கைகள் குவியத் தொடங்கும் போது கால்கள் மண்ணை நோக்கி சரிந்து கொண்டிருந்தன. அத்தியாயம் 46 நிறைவடைந்தது.